என்னுடைய கடந்த காலத்தை எல்லாம் நான் தப்பாக வாழ்ந்துட்டேனே, அதை இனி பழையதெல்லாம் டெலீட் பண்ணிட்டு இனி ஒரு புதிய வாழ்க்கை வாழ முடியுமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்படி ஒரு புதிய வாழ்க்கை வாழ முடியும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகளெல்லாம் ஒளிந்து போயின அப்படின்னு சொல்லிட்டு வேதாகமம் நமக்கு சொல்லித் தருகிறது. இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானனால ஞான ஸ்நானம் பெற்ற போது பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல அவர் மீது வந்து இறங்கினார். அந்த பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை பிதாவுக்குள் கொண்டு ஐக்கியப்படுத்தினார். பிதா அவருக்குள்ளும் இயேசு பிதாவுக்குள்ளுமாக இருந்து பிதா என்னெல்லாம் நினைத்தாரோ அதையெல்லாம் இயேசு செய்து முடித்தார். பிதாவின் விருப்பம் இல்லாமல் ஒரு காரியமும் இயேசு இந்த உலகத்தில் செய்யலை. பிதாவின் குணம் எப்படியோ அதே குணத்தை இயேசு இந்த உலகத்தில் வெளிப்படுத்தினார். அதனால தான் பிலிப்பு பிதாவை எங்களுக்கு காண்பியும்னு கேட்டபோது என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு சொல்லி அவர் பதில் சொன்னார். நீங்கள் உங்கள் கடந்த காலத்தை நீக்கி புதியவராக மாறணும்னா இயேசு பிதாவுக்குள் இருந்தது போல நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் உங்கள் பழைய வாழ்க்கையெல்லாம் மாறி ஒரு புதிய ஜீவிதம் வரும். இதை எப்படி தொடங்குவதுன்னா, என்னுடைய சொந்த முயற்சியினால் நான் ஒரு புதிய ஆளாக மாற முடியாது அப்படின்னு உள்ளதை நீங்கள் ஒப்புக்கொண்டு, இயேசு தான் எனக்கு தேவை, இயேசு தான் என் வாழ்க்கையை மாற்ற முடியும் அப்படின்னு நீங்கள் முதல்ல உணரணும். அடுத்து உங்கள் மனசு தற்காலிகமான இந்த பூமிக்குரிய காரியங்களை ஆசைப்படுறதை விட்டு பரலோக காரியங்களை ஆசைப்படணும். உங்கள் மனம் ஆவிக்குரிய காரியங்களை நாடணும். அப்படி நாடுற நேரம் நீங்கள் உங்கள் பாவங்களுக்காக மனம் வருந்தி இயேசுவிடம் மன்னிப்பு கேட்பீங்க. அவர் உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிப்பார். அவருடைய ரத்தம் உங்கள் கடந்த காலத்தை எல்லாம் கழுவிடும். அவருடைய சிலுவை உங்கள் பாவ அடிமைத்தன சங்கிகளை எல்லாம் உடைக்கும். அவருடைய உயிர்த்தெழுதல் உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தரும். இதை நீங்கள் நம்பணும். அடுத்து உங்கள் இருதயத்தை இயேசுவுக்கு கொடுத்துடணும். உங்கள் பழைய பழக்க வழக்கங்கள், பழைய ஆசைகள், உங்கள் வாழ்க்கைக்கான பழைய லட்சியங்கள், இவைகளெல்லாம் இயேசுவிடம் கொடுத்துட்டு இயேசு சொல்கிறபடி கேட்டு வாழணும். பாவத்துக்கு மரித்து இயேசுவின் உயிர்த்தெழுதலோடு கூட இணைக்கப்பட்டதற்கு அடையாளமாக தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்ளணும். அப்படி ஞானஸ்நானம் எடுக்கிற நேரம் இயேசு பிதாவிடமிருந்து பரிசுத்த ஆவியை உங்களுக்குள்ள அனுப்புகிறாரு. அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களை இயேசுக்குள் ஐக்கியப்படுத்துகிறார். அப்படிதான் நீங்கள் கிறிஸ்துவுக்குள் ஆகிறீர்கள். அப்படி கிறிஸ்துவுக்குள் நீங்கள் ஆகுற நேரம் புது சிருஷ்டியாக மாறிடுறீங்க. உங்கள் பழையதெல்லாம் ஒளிந்து போச்சு, எல்லாமே புதிதாக மாறுகிறது. இப்படி கிறிஸ்துவுக்குள் இருந்து புது படைப்பாக மாறி ஒரு புதிய ஜீவிதம் தொடங்குங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.